வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆவணி மாதம் 15ஆம் நாள் புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 11/9/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 9:15 10:15 வரையும், பிறகு இன்று மாலை 4:45 5:45 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை 10:45 11:45 வரையும், பிறகு இன்று மாலை 6:30 7:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மதியம் 12 மணி முதல் 1:30 வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை 10:30 12 மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை 7:30 9 மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால், இயற்கை. இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:04 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று இரவு 7:22 வரை அஷ்டமி திதி, அதன் பிறகு நவமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை 6:07 வரை கேட்டை, அதன் பிறகு மூல நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை 7:16 வரை பத்திரை கரணம், அதன் பிறகு இன்று இரவு 7:22 வரை பவகரணம், அதன் பிறகு பாலவ கரணம். இன்றைய யோகம் இன்று மாலை 6:07 வரை சித்த யோகம், அதன் பிறகு யோகம் சரியில்லை. இன்றைய சந்திராஷ்டமம் இன்று மாலை 6:07 வரை பரணி நட்சத்திரமும், அதன் பிறகு கார்த்திகை நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. அதற்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. சரிங்களா? சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. சரிங்களா? நீங்கள் மாமூலாக என்னென்ன வேலை செஞ்சீங்களோ அந்த வேலையை நீங்கள் எப்படி செஞ்சீங்களோ அதே வண்ணம் செய்யலாம். அதில் எந்த விதமான தடையோ பிரச்சனைகளோ எதுவும் எழாது. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. வாங்க இப்போ இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்க்கலாமா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை இதுவரை 5150 நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்களை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்றைய ராசி பலனை பார்ப்போம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு உடலில் ஏற்பட்ட சிறு சிறு அசதி, உடல் உபாதைகள், இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கக்கூடிய நாளாகவும் மருத்துவத்திலிருந்து விடுபடக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. இன்றைய நாள் பூரண சுகம் அளிக்கக்கூடிய உடல் நலம் மிக்க நாளுங்க உங்களுக்கு. இன்றைய நாளில் உங்களுக்கு தலைவலி, கால்வலி எந்த எல்லாத்துக்கும் ஒரு முடிவுங்க. இன்றைக்கி நாள் வந்து நல்லாயிருக்கும். பசியின்மையை கூட இன்றைக்கி சரியாயிடும். இன்றைய நாள் வந்து உங்களுக்கு மருத்துவத்திலிருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய சுகமான நாளுங்க இன்றைக்கி. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசைன்னு உங்களுக்கு சொல்லப்போனால் தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் வெண் சாம்பல் நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் யாருக்கும் வாக்குறுதி கொடுத்திருந்ததுன்னா அந்த வாக்குறுதி அன்றைக்கி காப்பாற்றக்கூடிய தன்மை உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால் மனசுக்கு உங்களுக்கு சந்தோஷம் வரும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதுமையான நாளுங்க இன்றைக்கி. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய திறமை வெளிப்படுறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு ஏற்படும். ஆக மூடி இருந்தால் அதில் எந்த விதமான உள்ளே என்ன இருக்குங்கிறது யாருக்கும் தெரியாது. ஆனால் இன்றைய நாள் உங்களுக்கு அறியாமலே உங்களுடைய திறமைகள் எல்லாம் இன்றைக்கி வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு உங்களுடைய பெருமை தரும் நிகழ்ச்சியை இன்றைக்கி நீங்கள் செய்ய முடிப்ப போகிறீங்க. இன்றைய நாள் மற்றவங்க செஞ்சால் 4 பேர் செய்கிறத நீங்கள் லேசாக ஒருத்தரே செஞ்சிருவீங்க. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு பாராட்டுகள் குவியக்கூடிய நாளாகவும் உங்களுடைய பெருமை மற்றவர்களுக்கு தெரியக்கூடிய நாளாகவும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமையுங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாவித நன்மைகளும் இன்றைக்கி நடக்கிறதுக்கான காத்துக்கிட்டு இருக்குது. இந்த நாள் வந்து உங்களுக்கு அற்புதமாக இருக்குங்க, அருமையான நாளுங்க. இந்த நாளில் பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசைன்னா உங்களுக்கு வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு யாரையும் பகை பாராட்டக்கூடாதுங்க. அதை மட்டும் மனசில் வச்சுங்க, பகை பாராட்டக்கூடாதுங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரம், சுய தொழில் இதெல்லாம் இன்னைக்கு நல்ல லாபம் கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு வெளிநாட்டு பொருள்கள் வாங்கி விற்பனை செய்கிறவங்களுக்கு நல்லது ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி இருக்கும். சரிங்களா? ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் ஆதாயம் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். சரிங்களா? மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் செலவுகள் காத்திருக்குங்க. அதாவது வந்து வரவும் செலவும் சரியாக நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதனால் மனஸ்தாபம் தேவையில்லை உங்களுக்கு. இன்றைக்கி வர்ற பணம் செலவாக போகுது. யாருக்கு? இந்த மிருகசீர நண்பர்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு மனிதனுக்கு பிறவியிலேயே நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும், அதுதானே இயற்கை. அப்படி இருந்தும் இன்றைக்கி உங்களுக்கு மறதி காரணமாக சில பிழைகள் செய்ய காத்திருக்கீங்க. ஆமாங்க, ஒரு பொருளை எடுத்து வர்றதுக்கு மறந்துடுவீங்க, கைப்பொருளை விட்டுட்டு வந்துடுவீங்க. இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் சிலருக்கு ஒன்றுமே இல்லை, நான் நல்லா ஜென்டில்மேன், நான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் பேசிகிட்டே இருப்பாங்க, ஒரு துண்டை போட்டு வந்துடுவாங்க, வண்டி சாவி வச்சுட்டு வந்துடுவாங்க. இது மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் கைப்பொருளை விட்டுருவாங்க, செல்ஃபோன் அவங்க யார்கிட்டயாச்சும் கொடுப்பாங்க, விட்டுருவாங்க. இது மாதிரிலாம் மறதி ஏற்படும். பேங்க்கில் பணம் எடுத்தாங்கன்னா பேங்க் பணத்தை வந்து பையில் வைக்கிறதுக்கு பதிலாக கீழே போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. ஆக மிதுன ராசி அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கை மிகுந்த நாளாக இந்த நாள் இருக்கணுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள், அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. சரிங்களா? மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் புதிய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அறிமுகத்தால் சில சுப செய்திகள் உங்களுக்கு கிடைக்குங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுவரை ஏற்பட்ட காரிய தடைகளுக்கு ஏற்பட்ட தடை நீங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு வெளிச்செய்தி, இன்னைக்கு ஒரு செய்தி, நல்ல செய்தி காத்திருக்கு. அந்த செய்தியை கெட்டினா கட்டி பிடிச்சிப்பீங்க. அது உங்களுக்கு நல்லது ஒரு முன்னேற்றத்தை அடையிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? அந்த கடகராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்ல போனால் வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் பொன் நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பாதிப்புகள் உங்களுக்கு மாறக்கூடிய நாளாகவும் புதிய நன்மைகள் பிறக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. சரிங்களா? பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிக்கல்கள் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி காத்திருக்குங்க. சரிங்களா? சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் சிம்மராசி அன்பர்களின் அமைதி போக்கு இன்னைக்கு தேவைப்படுங்க. உங்களுக்கு கொஞ்சம் கோபம், கொஞ்சம் பசியின்மை கூட சில நேரத்தில் உங்களுக்கு இன்னைக்கு தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் இருந்தாலும் பழைய கோபம் உங்களுக்கு அந்த கோபம் மட்டும் மாறல. அந்த கோபத்தால் சில விளைவுகளை சந்திச்சிங்க. இருந்தும் இன்னும் அந்த சுய புத்தி நினைவுகள் இன்னும் வரல. அது வந்த பிறகு தான் உங்களுடைய ஜாதகம் நல்லாயிருக்கும். ஆக உங்களை பொறுத்தவரையும் சிம்மராசி அன்பர்களுக்கு கோபத்தை குறைத்தால் நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஆமாம், அதனால் இன்றைக்கி மீண்டும் சொல்கிறேன், கோபத்தை குறைக்கணும். குறைச்சாதான் சரியாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பக்குவம் அடையிறதுக்கான சான்சஸ் இருக்குங்க.
கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சாந்தமான நாளாக அமையுங்க. கொஞ்சம் பொறுமை கையாள வேண்டும். பொறுமையை கையாளுனாக்கா இன்றைய நாளில் வந்து அர்ஜென்ட் படக்கூடாது. ஏதோ அர்ஜென்ட் படாமல் செஞ்சீங்கன்னாக்கா இந்த நாள் வந்து உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்ல போனால் வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 3ங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. இந்த உத்திர நட்சத்திரத்தில் பார்த்தவங்களுக்கு மற்றவர்களுடைய உதவி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பொதுவாக இன்றைக்கி வந்து தாய் தந்தையின் உதவி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி வருவாயை மீறிய செலவு காரணமாக விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில் மேன்மை அடைய அதுக்கு உண்டான தகுதியை உங்களுக்கு வளரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு கொஞ்சம் சிரமங்கள் ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. அதனால் முடிந்தவரை ஒரு முறைக்கு இரண்டு முறையாக பகுத்தாய்வு செய்து எதையும் இதை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற ஒரு தீர்மானம் பண்ணிக்கிட்டு முடிவு பண்ணி மறுபடியும் எதுவும் செய்யுங்க. இன்றைய நாள் கொஞ்சம் சிரமத்துக்கு ஆளாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபினான்ஸ் விஷயத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். சரிங்களா? அது மாதிரி தவிர்த்தீங்கன்னாவே கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் உங்களுக்கு மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கோர்ட்டு கேஸ் ஏதேனும் இருந்தால் அதில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு காத்திருக்குங்க. உங்களுக்கு தான் பக்கமாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விமர்சனங்கள், உங்கள் மீது ஏற்பட்ட விமர்சனங்கள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய பாதை உங்களுக்கு தெரியறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நன்மைகள் காத்திருக்குங்க. ஆமாம், இன்னைக்கு வந்து நீங்கள் தொட்டது துளங்கும். ஆமாங்க, நீங்கள் என்ன நினச்சிங்களோ நினச்சபடியே நடக்குங்க. அதுதான் இறைவனுடைய அருள் உங்களுக்கு இன்னைக்கு ஃபுல்லாக இருக்குது. அதனால் விருட்சக ராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியம் நினைத்த வண்ணம் நடப்பதற்கு சான்ஸ் இருக்குங்க. பொதுவாக இன்றைக்கி சொல்லப்போனால் திருமண சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்பவருக்கு உங்களுக்கு சாதகமான மகன் பிடிச்சிருக்கு, மணமகள் பிடிச்சிருக்கு, இன்னைக்கு மண்டபம் கிடைச்சது அப்படிங்கிற ஒரு நல்ல செய்திகள் உங்களுக்கு காத்திருக்குங்க இந்த விருட்சக ராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் எதிலையும் யோசித்து பேசக்கூடிய வார்த்தை கட்டுப்பாடு தேவைங்க இன்னைக்கு. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முடியாத பிரச்சனைக்கெல்லாம் இன்னைக்கு முடிவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாளாக அமையுங்க. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு வயது முதிர்ந்த ஒரு பெரியவரின் ஆலோசனை உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஆலோசனையால் உங்களுக்கு நன்மை ஏற்படுங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு கோபத்தை கொஞ்சம் குறைக்க வேண்டிய நாளாக அந்த நாள் இருக்கும். கொஞ்சம் எதுலேயும் கடுகடுன்னு பேசாமல் இன்றைய நாள் பொறுமையாக இருந்தீங்கன்னா உங்கள் பக்கம் நியாயத்தை நீங்கள் வெளிப்படுத்த முடியும். அதனால் யாரிடமும் கோபத்தை தவிர்த்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த நாளாக அமையும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சைங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பயணங்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்கள் மீது உள்ள சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாமே மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையை கையாள வேண்டியது நீங்கள் தான். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் செயற்கரிய செய்வார் பெரியார், சிறக்கரிய செய்யாதார் பெரிய சிறியார் இன்னும் ஒரு வள்ளுவர் மொழிக்கு ஏற்ப இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய புகழ் வெளியில் பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அரிய பல ஒரு செய்தி அதிக பலமாக நீங்கள் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து அதை சாதிச்சு காட்டுறீங்க. அதனால் உங்களுடைய புகழ் வெளியில் பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? அதனால் இன்றைய நாள் மகர ராசி அன்பர்களின் புகழ் அடுத்தவருக்கு தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் தாமதங்கள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வீட்டுக்கு உபயோகமான பொருள்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாரை அனுசரித்து சென்றீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சூப்பராக அமையுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சாதனை, ஆமாங்க, நீங்கள் பெரிய சாதனை பண்ணதாக நீங்கள் நினச்சிக்க வேண்டியது தான். ஆமாங்க, இதனால் இல்லாத ஒரு இன்னைக்கு ஒரு தொட்ட காரியம் அது வெற்றி வாகை உங்களுக்கு சூடுறதுக்கான சான்ஸ் இருக்குங்க. அதனால் இன்றைய நாள் வெகு வெகு சிறப்பான நாள்னு சொல்லலாம் அந்த கும்பராசி அன்பர்களுக்கு. இன்றைய நாளில் நீங்கள் ஒரு பெரிய சாதனை செஞ்சது மாதிரி தான். ஆமாங்க, இன்றைய நாள் வெற்றியின் ரகசியம் கும்பராசிக்கே தான் சேரும், அடுத்தவங்களுக்கு அது சேராதுங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சந்தோஷம் தாண்டவம் ஆடும் இன்னைக்கு. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய தேவையெல்லாம் இன்னைக்கு பூர்த்தி பண்ணிப்பீங்க. அதுக்கான வாய்ப்புகள் சூழல் எல்லாமே சரியாக அமையுதுங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் முன்னேற்றத்துக்கான வழி தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இன்பம் கலந்த சுகமான நாளுங்க. இன்னைக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் மீனராசி அன்பர்களுக்கு பணம், விருந்து எல்லாமே கிடைக்கும். சந்தோஷம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆக கணவன் மனைவி உறவிலும் திருப்தி இருக்குங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒருவருக்கொருவர் கணவன் மனைவி புரிந்து கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை செய்வார் என கூறி உங்களிடம் இருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.